ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Promo வந்து என்ன சொல்றது, நம்ம எல்லாருடைய காயத்துக்கும் மருந்து போட்ட மாதிரி ஒரு ஹீலரா இருந்துச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆன மகாநதி ப்ரோமோ. நம்ம எல்லாரும் ரொம்ப பயந்துட்டு இருந்தோம், ப்ரோமோல என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, அதை பார்க்குற தைரியம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி. But once again Praveen sir expect the அன்எக்ஸ்பெக்டட்மா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ எனிவேஸ் ப்ரோமோ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கையை நம்ம எல்லாருக்குமே கொடுத்துருச்சு. விஜய்க்கு எப்பவுமே காவேரி தான், காவேரிக்கு எப்பவுமே விஜய் மட்டும்தான் அப்படின்ற விஷயம். ஸோ ராகினி தான் இனிமேல் வந்து ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் பண்ணி வைக்க போறாங்க போல. சிலர் வந்து 500 எபிசோட்ல தான் வந்து ப்ரொபோசல் இருக்கும் சிஸ்டர்லாம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இன்னும் 500 எபிசோடுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குது. ஒரு வாரத்துக்கு 5 எபிசோடு அப்படின்னு கனெக்ட் பண்ணால் கூட இன்னும் 4 வாரம் ஆகும். 481 எபிசோட் முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ நாள் இழுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக 500 எபிசோட் ரொம்பவே ஸ்பெஷலாக அமையும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ ஆல்ரெடி மகாநதி ஒரு அசுர வேகத்துல தான் ஓடிட்டு இருக்கு. இப்ப வெண்ணிலாவை விஜய் கூட்டு போயிட்டாரு. காவேரிக்கு வந்து எந்திரிச்சதும் ராகினி ஏதோ சொல்லி ட்ரிகர் பண்ணி விட போறா, அது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது, ஈவன் ப்ரொமோலேயே பார்க்கும்போது விஜய் வந்து வெண்ணிலா கையை பிடிச்சிட்டு போறாரு. ஸோ அதெல்லாம் காவேரி பார்த்து உடஞ்சு போய் தான் அழுதுட்டு தூங்குறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது விஜயும் இல்லை, வெண்ணிலாவும் இல்லை. ஸோ இந்த சுச்சுவேஷனை ராகினி அவங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணி காவேரியை ஏதாவது சொல்ல மேபி காவேரி போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு கிடைச்ச அந்த 2 BTS வச்சு தான் இவ்வளோ நாள் வந்து நம்ம அதை பத்தியே பேசிட்டு இருக்கோம். இப்பவும் ப்ரொமோ வந்ததுக்கு அப்புறம் ஒரு குட்டி கிளாரிட்டி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிவின் வீட்டுக்கு விஜய் போறாங்க. அது வந்து அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச சீனை தான் நமக்கு ப்ரொமோவா கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அன்னைக்கு வெண்ணிலாவை மேபி ட்ரீட்மெண்ட்காக விட்டுட்டு வந்து அப்புறம் விஜய் வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது மேபி காவேரி இல்லாமல் போகலாம். அதனால அவங்க வந்து நிவின் வீட்டுக்கும் அங்கேருந்து அப்படியே கொடைக்கானல் போயிட்டு குமரன் வீட்டில் சர்ச் பண்ணுற மாதிரி சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுடைய ரீயூனியன் பெருசாக இருக்க போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ 4 வாரங்களுக்கு தாண்டிலாம் வந்து போகாது எனக்கு தெரிஞ்சு அந்த காவேரியோடைய ப்ரொபோசல். ஸோ அந்த ஐ வார்த்தை இன்னும் ஒரு 2 வாரத்தில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் இருக்கு. அந்த 500 எபிசோட் ஸ்பெஷலாக இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு தான் வந்து ஒரு 1 மந்த் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். மேபி அதுவாக இருக்கிறதுக்கு தான் எனக்கு இப்போவுமே வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தோணுது. எனிவேஸ் ஜஸ்ட் ப்ரெடிக்ட் தான் பண்ண முடியும். மகாநதியில் எப்போ என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அழகாக ஒரு சர்ப்ரைஸ் ப்ரோமோ கொடுத்துட்டாங்க. இன்னும் அதுலேருந்து மீண்டு வெளியில வரல நிறைய பேர். ஸோ காவேரியோடைய லவ் ப்ரொபோசல் 500 எபிசோடா இல்லை ஆனிவர்சரி செலிப்ரேஷன் 500 எபிசோடா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னொரு சைடு இன்னொரு விஷயமும் நான் திங்க் பண்ணேன். ஆக்சுவலாக என்னால் நிறைய வீடியோஸ் போட முடியல நெட்ஒர்க் இஷ்யூ இருக்கிறதுனால. ஸோ அதனால இங்கே வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வெண்ணிலாவை வந்து ட்ரீட்மெண்ட்க்கு இப்போ கொண்டு போகிறாங்க இல்லையா, எனக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த விஷயம் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை ஒரு நியூ என்ட்ரியை கொண்டு வருவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. Because வெண்ணிலாவுக்கும் ஒரு பேர் வேணும். ஒருவேளை வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டரே அவங்களோட பேர் மாதிரி வருவாங்களோ, ஸோ அந்த மாதிரி ட்விஸ்ட்டை கொண்டு வருவாங்களோ அப்படின்னு ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் இருக்குது. ஸோ பார்க்கலாம். பிரவீன் சார் எல்லாருக்குமே வந்து ஒரு பேரை கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? ஸோ வெண்ணிலாவுக்கும் கன்ஃபார்மாக ஒரு பேரை கொண்டு வருவாங்க. அண்ட் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டராகவும் இருக்கலாம், இல்லை வேற யாராவதும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் இருக்குது. ஸோ எப்படி நடந்தால் நல்லா தான் இருக்கும். பட் டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம அப்கமிங்கில் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.